அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நிறைய பேர் வந்து நமக்கு வாட்ஸ்அப்பில் தனிப்பட்ட முறையில் மெசேஜ் அனுப்பி, சார் நீங்கள் இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் வந்து கொஞ்சம் பேசுங்க சார், எங்களுக்கு அது வந்து கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சரி, பேசுவோம். நம்மளுடைய ரூல், அதாவது ப்ரோக்ராமில் அந்த இதெல்லாமே வச்சுருக்குறோம். ஒரு ஒரு ராசிக்கும் வந்து ஒரு ஒரு வீடியோ போடணும் அப்படிங்கிறது நம்மளுடைய எண்ணம். பொதுவாக பேசாமல் ஒரு ஒரு ராசிக்கு மட்டும் பேசுவோம் அப்படின்னு ஒரு இந்த வருஷம் 3 கிரகம் பயிற்சி ஆகுது. சனி பெயர்ச்சி பலன் முதலிலும், ராகு கேது பயிற்சி பலன் ரெண்டாவதிலும், ரெண்டாவது குரு பயிற்சியும், மூன்றாவது இடத்துல வந்து ராகு கேது பயிற்சியும் நடைபெறுகிறது. இது வந்து நம்ம நிறைய பேர் நம்ம எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா தெரியும். இப்போது நம்ம வந்து சனி பெயர்ச்சி பலன்கள் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதில் முதல்ல சனி பகவான் இது வரைக்கும் இருந்த ராசி வந்து பார்த்திங்கன்னா கும்பராசியில் இருந்தார். பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரமான 4ஆம் பாதம் மீனராசிக்கு 29/3/2025 மாலை அவர் வந்து சனி பெயர்ச்சி ஆகிறார். இது திருக்கணிதப்படி, புரியுதுங்களா? சரி, இது வரைக்கும் அவர் இருந்த இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கும்பத்தில் இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ மீனத்துக்கு போறார். சனி பகவானுடைய இயற்கையான குணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டை வளர்ப்பார், பெருக்குவார், அந்த அமைப்பை வந்து அவர் செய்வார். ஓகேங்களா? அப்போது 12ஆம் இடமான மீன ராசிக்கு, அதாவது காலபுருஷனுக்கு 12க்கு போகுது, மீன ராசிக்கு போறாரா? அப்போ மீன ராசிக்கு போகும்போது குரு பகவானுடைய முதன்மை காரகத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த தங்கம். ஏன்னா இது சனி பெயர்ச்சி பலன் பேசும்போது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த குழந்தையை பற்றி எடுக்காம டைரெக்டாக ஜடப்பொருள்களை, ஜடக்காரகத்துவங்களை தான் நிறைய பேசணும். அப்போது முதல்ல தங்கத்தினுடைய விலை ஏறிக்கிட்டே போகும். தங்கம் வாங்கக்கூடிய எண்ணம் மக்கள்கிட்ட அதிகரிச்சுக்கிட்டே போகும். இதை ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அப்புறம் அது வந்து ஒரு ஆன்மீக வீடு, ஆன்மீக தலைவர்கள், மத குருமார்கள், இவர்களை சார்ந்த ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி விட்டுருவார். அவர் போகிற இடத்துல வளர்ச்சியும் இருக்கும், பிரச்சனையும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பள்ளி நிறுவனங்கள் வச்சு நடத்துறவங்களுக்கு ஏதாவது ஒரு தொந்தரவையும் கொடுத்துருவார். பெரும்பாலான பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா விரயத்தை தருவார்.
அது சுப விரயமாக இருக்கும். ஏன்னா அது குருவின் வீடு இல்லைங்களா, சுப விரயமாக இருக்கும். கோயில், ஆன்மீகம், மதம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு சர்ச்சையை உருவாக்குவார். இது சனி பகவான் அந்த மாதிரி வேலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து தெரியும். அரசியலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாத ஒரு நிலைமையில அவர் வந்து மீனராசியில் இருக்கும்போது செய்வார். ஓகேங்களா? கடலுடைய சீற்றம் பொங்கும், உள்வாங்கும், இந்த ரெண்டு வேலையுமே நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த ரெண்டு விஷயம்தான் வந்து இப்போ பொதுவாக. சரி, இப்போது நம்ம மேச ராசிக்கு நம்ம இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் பார்க்கலாம். மேச ராசிக்காரங்க இயற்கையிலேயே சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவங்க, தலைமை பண்புல இருக்கணும்னு நினைக்கிறவங்க, நம்ம தான் முதல்ல எல்லா வேலையும் செஞ்சு முடிக்கணும்னு நினைக்கிறவங்க, மருத்துவம், இராணுவம், இன்ஜினியரிங், பொறியியல், கட்டிடம், சமையல் கலை, ஓகே, இதனை சேஃப்டி ஆஃபீஸர், இதை சார்ந்து இருக்கக்கூடிய செவ்வாய், அவங்க வந்து காவல்துறையில் இருக்கிறவங்க, காக்கி ட்ரெஸ் போட்டு வேலை செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை கண்டிப்பாக இந்த சனி பகவான் தருவார். அல்லது வேலையில் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ண வைப்பார். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போக சொல்லுவார். நிறைய அலைச்சல்களை வந்து தருவார். யாருக்கு? மேசராசிக்காரங்களுக்கு. இந்த மாதிரி வேலைகள் வந்து அவங்களை செய்ய வைப்பார். நெருப்பால், மின்சாரத்தால், சகோதர உறவுகளால், பங்காளிகளால் ஒரு பிரச்சனையும் வந்து கொடுத்துருவார் அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 11ஆம் இடத்துல இருந்து லாபஸ்தானத்துல இருந்து லாபத்தை கொடுத்து கொண்டிருந்த சனி பகவான், நிறைய பேர் நீங்கள் உங்கள் மைண்ட் வாய்ஸில் சொல்றது என்ன கேட்குது, எப்பா நான் மேசராசி தான்ப்பா, 11ஆம் இடத்துல சனியை வந்து அதுக்கப்புறம் ஒரு பெருசாக ஒன்றும் நம்ம கொடுக்கலப்பா அப்படின்னு நீங்கள் சொல்கிற மைண்ட் வாய்ஸ் எனக்கு புரியுது. இருந்தாலுமே அவர் கொடுக்காட்டி கூட கெடுக்காமல் வச்சுருந்துருப்பார். அப்போது மேசராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் 11ஆம் பாவத்தில் இருந்த சனி பகவான் தற்சமயம் 12ஆம் பாவமான மீனராசிக்குள்ளார் வந்து உங்களுக்கு விரய சனியை தொடங்குகிறார். பொருள் விரயம், தன விரயம், வாக்கு விரயம், இது எல்லாமே நடக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி அமைப்பு தான் வந்து செய்வார். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் அந்த வீட்டில இருந்து மூணாம் பார்வையாக ரெண்டாம் வீட்டை பார்ப்பார் இல்லைங்களா? 12ல இருந்து ரெண்டாம் வீட்டை பார்ப்பார் மூன்றாம் பார்வை. அப்போ ரெண்டாம் பாவத்துல தனம், குடும்பம், வாக்கு, பல்லு, கண்ணு, சரிங்களா, சாப்பாடு, உணவு குழால வந்து பாதிப்படைகிறது, நம்ம அந்த டைஜஷன் பிரச்சனை வந்து வர்றது, நரம்பு சார்ந்த பிரச்சனை வருது, தலைமுடி கொட்டுறது, பாதத்துல பிரச்சனை இருக்கிறது, இதை எல்லாத்தையுமே லேசாக தூண்டி விட்டு போவார். இதனால பெரிய பிரச்சனை கிடையாது, ஆனா லேசாக தூண்டி விட்டுட்டு போயிடுவார் சனி பகவான். ரெண்டாம் இடத்துல இருக்கனால பற்றாத தன ஒரு வகை கொடுப்பார். தேவையில்லாத கடும் சொற்களை பேச வைப்பார். யாரு? மேசராசிக்காரங்களுக்கு.
கடுஞ்சொற்களை இவங்க பேச வச்சுருவாங்க. சரிங்களா? அந்தந்த மாசத்துக்கு தேவையான வருமானத்தை மட்டும் கண்டிப்பாக சனி பகவான் கொடுத்துருவார். ஓகே, அதுக்கப்புறம் இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த சனி பகவான் வந்து 12ஆம் இடத்துல இருந்து 3ஆம் பார்வையா 2ஆம் இடத்தை பார்க்கும்போது குடும்பத்திலையும் ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலையே நிலவும். நம்ம ஒன்று சொன்னோம்னா நம்ம மனைவி அல்லது கணவன் வேற ஒன்று புரிஞ்சுக்குவாங்க. ஓகேங்களா? கணவன் மனைவிக்கு இடையில ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமலே போயிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை வந்து தொடரலாம் அப்படின்னு சொல்லலாம். அவர் 12ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்தை பார்ப்பாரா? நோயை தருவார், எதிரியை தருவார், வம்பு வழக்கு போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுக்கு போகக்கூடிய அந்த அமைப்பை இழுத்து விட்டுருவார். அதனால் முடிஞ்ச வரைக்கும் மேசராசிக்காரங்க அமைதியாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஒருவேளை இதெல்லாம் இவங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா இவங்களுக்கு சாதகமான பதில்கள் வராது. ஓகேங்களா? என்னதான் கோச்சாரத்தில் இதெல்லாம் செஞ்சாலுமே தசாபுத்தியின் அடிப்படையிலும் பலன்கள் வந்து நமக்கு நடைபெறும். அப்போ அந்த தசாபுத்தி நல்ல நிலைமையில இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த சனியோடைய பாதிப்பு பெரிய அளவில் நம்மளை பாதிக்காது அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்போது 6ஆம் இடம் சம்பந்தப்பட்ட பலன் நோய், எதிரி, கடன், வம்பு, வழக்கு, அவமானம், இது ஏதாவது வேலை, இது ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து சனி பகவான் தொடர்ந்து பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருப்பார். நமக்கு அதனால ஒரு மன நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை கொடுத்துருவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆச்சுங்களா? சரி, இது ஒரு பெரிய விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் அங்கிருந்து 10ஆம் பார்வையை எங்க பார்ப்பார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 12ல இருக்கிறவர் 9ஆம் இடத்தை பார்ப்பார். தகப்பனாரை கெடுப்பார். தகப்பனாருக்கும் குழந்தைக்கும் இருக்கிற ஜாதகருக்கும் மேசராசிக்காரங்களுடைய அப்பாவுக்கும் குழந்தை அந்த மேசராசிக்காரங்களுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு வரும். பிரிந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையாகும். சிலர் வந்து அப்பாவுடைய பேச்சை கேட்க மாட்டாங்க. ஓகேங்களா? இயற்கையிலேயே சனிக்கும் சூரியனுக்கும் ஆகாது. ப்ளஸ் அது 9ஆம் பாவமாக இருக்கனால நிச்சயமாக இங்கே வந்து ஒரு மாறுபாடான பலன்கள் கிடைக்கும். தாய் தந்தையரை விட்டு பிரிய நேரிடும், அல்லது வெளியூர் வெளி மாநிலம் இங்கே போய் வசிக்கக்கூடிய ஒரு இடத்தை வந்து அவங்க கொடுத்துருவாங்க. வீடு மாற்றம், தொழில் மாற்றம், மற்ற விஷயங்கள் எல்லாமே, வாகன மாற்றம், இது எல்லாமே இந்த 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியின் பார்வை விழும்போது இதெல்லாம் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். 12ல இருக்கிற விரயம் நடக்கும் சார், சுப விரயமாக நடக்கும். குழந்தைங்களுக்காக நம்ம வந்து நிறைய பணம் செலவு பண்ணுவோம். அதுக்கப்புறம் தங்கம் வாங்குறதுக்கு நிறைய செலவு பண்ணுவோம். கோயில்களுக்கு போகிறதுக்கு நிறைய செலவு பண்ணுவோம். ஜீவ சமாதி, இந்த சனி பகவான் அப்படின்னா சிவனுடைய கோயிலுக்கு போகிறதுக்கு, காசிக்கு போகிறதுக்கு, கால பைரவர் போய் வணங்குறதுக்கு, இதுக்கெல்லாம் நம்ம வந்து செலவு பண்ணணும். அப்படி பண்ணினீங்கன்னா இந்த தோஷத்தினுடைய அளவு வந்து குறையும். அதே மாதிரி சகோதரர்களுக்கு நமக்கு கருத்து வேறுபாடு வரும். அந்த அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நிலவளத்தால் பிரச்சனை, மின்சார வாரியத்தால் பிரச்சனை, ஓகேங்களா? மருத்துவமனைக்கு அடிக்கடி போயிட்டு வர்றது, கொஞ்சம் அந்த இரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அப்புறம் அந்த உடல் உறுப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா மண்ணீரல் சார்ந்த பிரச்சனை, பிளட்ல ரத்த சிவப்பணுக்கள் குறைஞ்சிருக்கிறது, இது எல்லாமே இந்த செவ்வாய் பகவானுடைய ஆளுமைக்கு உட்பட்ட பகுதி. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சனி அந்த வீட்டுக்கு 12ல வரும்போது அந்த வீட்டை வந்து ஒரு பாதிப்படைய செய்வார். அப்போது அந்த அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நான் சொன்ன இந்த பிரச்சனைகள் எல்லாமே நடைபெறும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதே வருஷமே ராகுகேது பயிற்சி குரு பயிற்சி இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அந்த ராகுகேது பயிற்சி குரு பயிற்சி சம்மந்தப்பட்ட வீடியோ அது தனித்தனி வீடியோவே நம்மளுடைய சேனலில் வந்து வரும் அப்படின்னு நம்ம வந்து இதன் மூலமாக தெரிவிச்சுக்கிறோம். சரி, மேசராசிக்காரங்களுக்கு ரோடு ஒட்டி வீடு இருக்கும். இவங்களுக்கெல்லாம் அந்த அரசாங்கம் வந்து ரோட்டை அகலப்படுத்துகிறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன் அப்படின்ட்டு அவங்க வீட்டினுடைய முன்பகுதியை லேசாக கொஞ்சம் எடுத்துக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வந்து அமையும். இதெல்லாம் வந்து நம்ம கண் கூட பார்க்கக்கூடிய ஒரு சில விஷயமா இருக்குது. சரி, இதுக்கு என்ன சார் பரிகாரம்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். நல்லா புரிஞ்சுங்க சார். உங்களுடைய ராசிக்குரிய தெய்வம் வந்து முருகப்பெருமான். இந்த முருகனை, சரிங்களா, மேச ராசியில சனி அமைப்பு இருக்கும்போது, சனி வந்து விரைய சனியாக இருக்கும்போது முருகப்பெருமானுக்கு பாதம்னா சனி. பாத யாத்திரை போனீங்கன்னா முருகப்பெருமானுடைய அருளால சனி பகவானின் தோஷங்கள் உங்களுக்கு பாதிக்கு பாதி அளவு குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். சரி, ரெண்டாவது, இந்த சனியால வரக்கூடிய பாதிப்பு நீங்கிறதுக்கு ஒவ்வொரு மாதமும் தேய்பிறையில வரக்கூடிய அஷ்டமி திதி அன்னைக்கு கால பைரவருக்கும், கால பைரவர், கபால பைரவர், இந்த ரெண்டு பைரவர் கண்டிப்பா எல்லா கோயிலுமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு மிக குறைவு. ஏதாவது ஒரு பைரவர் இருப்பாங்க, கால பைரவர் இருப்பாங்க. இந்த கால பைரவருக்கு நடக்கக்கூடிய அந்த அபிஷேகத்துல நீங்க கலந்துக்கிட்டு உற்சவருக்கும் பைரவருக்கும் நீங்க பன்னீர் பாட்டில், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவல், இதை ரெண்டா வாங்கி கொண்டு போய் அங்கே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனியால் வரக்கூடிய பாதிப்பு, விரய சனியால் வரக்கூடிய பாதிப்பு உங்களுக்கு 100% முற்றிலும் குறைந்து விடும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் நம்ம தொடர்ச்சியாக அதை வந்து போய் செய்யணும். அப்படி செய்யும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பெரிய கஷ்டத்தை தராது. யாருகிட்டையும் வாய் வளர்க்கக்கூடாது. தேவையில்லாத இடத்துல வந்து நம்ம பிரச்சனைகளை, தேவையில்லாத பிரச்சனைகளை நம்ம மூக்கு நுழைக்கக்கூடாது. நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை உறவுகளும் இப்போ நமக்கு பகையாகவே போகும். யாருக்குங்க சார்? இந்த மேசராசிக்காரங்களுக்கு. அப்படி இருக்கும்போது யார்கிட்டையுமே என்னன்னா என்ன, ஏதுன்னா ஏது, அப்படியே நம்ம வந்து டீசெண்டாக அந்த வார்த்தையை முடிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. தேவையில்லாத விஷயத்துல சிக்கிறது ஒவ்வொரு பாதிப்பு. அதே மாதிரி காவல்துறை, யூனிஃபார்ம் போட்டவங்க, இவங்களோடலாம் பிரச்சனை பண்ணக்கூடாது. பிரச்சனை பண்ணினீங்கன்னா அது நமக்கு எதிரான ஒரு செயலில் போய் முடிஞ்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, மேசராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கும்னு சொல்லிக்கோ. நிலபலத்தால் பிரச்சனைகள் வரும். பக்கத்து இடத்துக்காரங்க என்ன பண்ணுவாங்க, எனக்கு இத்தனை அடி கூட இருக்குன்னு சொல்லி பேசுவாங்க. அல்லது என் இடத்த நீங்கள் சேர்த்து கட்டிட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை கண்டிப்பாக ஒரு பிரச்சனை தருவாங்க. அதே மாதிரி தலைப்பகுதியில் ஏதாவது ஒரு பாதிப்பு வரும். அதிக தலைவலியாக இருக்கிறது, தலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒற்றை தலைவலி இருக்கிறது, தலையில் முடி கொட்டுற பிரச்சனை இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்காக நம்ம மருத்துவமனைக்கு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலையாகும். சரி, இந்த மேச ராசிக்குள்ளார இப்போதைக்கு அவர் வரல. மேசத்துக்கு 12ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு. ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கும்போது இந்த மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம முடிவு எடுத்தோம்னா அது இந்த மாதிரி சமயத்துல சரியாக இருக்காது. மற்றவர்களை பக்கத்துல நம்மளுடைய நலம் விரும்பிகளை வச்சுக்கிட்டு அவங்க மூலியமா நம்ம வந்து இந்த மாதிரி நல்ல பலன்கள்லாம் கேட்டுக்கலாம். மனைவி அல்லது கணவன் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட முடிவு எடுக்க சொல்லி அந்த முடிவை நம்ம முடிவாக எடுத்துக்கிறது ரொம்ப மிக சிறந்த பரிகாரம்னு சொல்லலாம். சரி, இந்த 12ஆம் இடத்துல ஏதாவது கிரகங்கள் இருந்தால், மேசராசிக்கு 12ஆம் இடம் மீனராசி, இந்த மீனராசியில ஏதாவது கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகத்தினுடைய காரகத்துவங்களை பிரச்சனையாக்கி அதுல இருந்து தீர்வுகளை தருவார். இந்த பலனும் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு மேசராசிக்காரர் இருக்கிறார், அவருக்கு வயதுக்கு தகுந்த மாதிரி தான் சார் பலன் இருக்கும். இப்போ ஒருத்தர் 25 வயசுல இருக்கிறாருன்னா மேசராசிக்கு 12ல சுக்கிரன் இருக்கிறாருன்னு வைங்க. அப்போ சுக்கிரனோட சனி இணையும் போது என்ன பண்ணுவார்? திருமணத்தை நடத்தி வைப்பார். ஒரு பிரச்சனை கொடுத்து ஒரு பாதிப்பை கொடுத்து திருமணத்தை நடத்தி வைப்பார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து சொல்லலாம். சனி எந்த வீட்டில் போய் இருந்தாலும் அவர் வந்து அந்த வீட்டினுடைய ஒரு நல்ல பலன்களையும் தருவார், அதே சமயத்துல ஒரு பாதிப்பையும் தருவார். ரெண்டும் கலந்து தான் அவர் வந்து தருவார். எல்லா அமைப்புகளுமே பார்த்தீங்கன்னா ஒரு மோசமான சூழ்நிலை வந்து அப்படின்னு சொல்ல முடியாது. சரி, யாருடைய ஜாதகத்துலலாம் சனி 1ஆம் பாவத்திலேயோ 5ஆம் பாவத்திலேயோ 9ஆம் பாவத்திலேயோ இருக்கோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சனியால் வரக்கூடிய ஏழரை சனி பாதிப்பு மேக்சிமம் ஒரு 80% குறைவாகத்தான் இருக்கும். 20% மட்டுமே பாதிப்பு இருக்கும் என்று சொல்லி இந்த மேசராசி சனி பெயர்ச்சி பலன்களில் மேசராசி பலன்களை இதோடு வந்து நம்ம முடிக்கிறோம். மற்றவர்கள் போல நம்ம பேசல, நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்டைலில் பேசுகிறோம். ஓகேங்களா? இது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். தயவுசெய்து உங்ககிட்ட ஒரு அமைதியான ஒரு வேண்டுகோள், எல்லாருமே நம்மகிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்கறதுக்கு நிறைய பேர் ஒரே நாளில் வரீங்க. எல்லாருக்கிட்டையும் நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நான் ஒரு நாளைக்கு 5 ஜாதகம் மட்டும்தான் பார்க்குறேன். ஒரு ஜாதகத்துக்கு 1010 ரூபா வாங்குறேன். 40 நிமிஷம் ப்ரிடிக்ஷன் கொடுக்குறேன். மீதி 20 நிமிஷம் உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு நிவர்த்தி பண்ணிட்டு இருக்கிறேன். எல்லாருமே ஒரே டயத்தில் பணம் கட்டிட்டு எல்லாருமே இன்னைக்கே பார்க்கணும் இன்னைக்கே பார்க்கணும்னு நம்மக்கிட்ட வேண்டுகோள் வைக்காதீங்க. ஏன்னா எல்லாருடைய ஜாதக அமைப்பையும் கணிக்கிறதுக்கு நம்மளுடைய மனநிலை ஒன்று கொஞ்சம் தெளிவாக இருக்கும் இல்லைங்களா? அப்போது தினசரி நான் 5 ஜாதகம் மட்டுமே பார்க்குறேன். இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்குன்னு சொன்னால் நீங்கள் நாளைக்கு பார்த்துட்டு போவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நாளைக்கு அதற்கான பலன்கள் வந்து கண்டிப்பாக நான் நல்லபடியாக தான் சொல்லுவேன். ஓகேங்களா? அதனால் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் மேசராசிக்காரங்களுக்கு இப்படி தான் இருக்கும்னு சொல்லி நீங்கள் உங்களை நீங்களே தயாராக வச்சுக்கங்க. வாகனத்தில் போகும்போதெல்லாம் சற்று கவனமாக போகிறது ரொம்ப நல்லது.
அப்புறம் வழக்கம் போல் நம்மளுடைய Online Astro Trichy TV வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை போட்டுருங்க. தொடர்ந்து நீங்கள் நமக்கு கொடுத்துட்டு வரக்கூடிய ஆதரவுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். ஓகேங்களா? முன்பதிவு வாங்கும்போது இந்த நம்பரில் முன்பதிவு வாங்குங்க. 96 298 15 992 இந்த நம்பருக்கு ஃபோன்பேல 1010 ரூபா பணம் கட்டிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பரும் இதுதான், ஃபோன்பே நம்பரும் இதுதான், வாட்ஸ்அப்பில் போட்டு விட்டு date of birth, time of birth, year of birth, place of birth இதெல்லாமே கரெக்டாக போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகபட்சம் 48 மணி நேரத்தில் பலன் சொல்லிடும். புரியுதுங்களா? அந்த அமைப்பில் தான் நம்ம வந்து எல்லாத்துக்கும் கன்சல்டேஷன் பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விட்டு பக்கம் உங்களுடைய நண்பர்கள் யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் அந்த குரூப்பில் மற்ற குரூப்பில் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி இந்த சனி பெயர்ச்சி பலன் 2025 மேசராசிக்கான பலனை வந்து இத்தோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.